தாய் மனசு. பொண்ணுத்தாய் காலையிலிருந்து வாசலையே பார்த்துட்டு இருந்தா. பட்டணத்திலிருந்து அவ புள்ள மணிவண்ண தீபாவளிக்கு வர்றதா லெட்ரு போட்டிருந்தா. ஊரில் இருக்கிற எல்லா வயசு பசங்களும் புதுச்சட்டை போட்டுக்கிட்டு பட்டாசு வெடிச்சிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. இந்த பயலை மட்டும் ஏன் என்ன காணோம், இப்படி பண்ணிட்டானே என்று பொண்ணுத்தாய் கவலையுடன் வீட்டுக்குள் நுழைய அம்மா என்று வாசலில் குரல் கேட்டது. அறக்க பறக்க திரும்பி பார்த்தால் மணிவண்ணன் வாசலில் தோல்பையுடன் நின்றிருந்தான். பையனை பார்த்ததும், வாப்பா மணி, ஏண்டா இப்படி இளைச்சு போயிட்ட? வேளா வேலைக்கு சாப்பிடுவியா சாப்பிட மாட்டியா? ஏ பொன்னாத்தா, பொய் சொல்லாத, உன் புள்ள ஒன்றும் இளைச்சி போய் வரல, நல்லா குண்டாத்தான் வந்திருக்கு என்றாள் அருக்காணி தன் பையனுக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்டபடியே. நீ வாப்பா, அவ கிடந்துட்டு போறா, என்னைக்குமே தாய்க்கு தன் புள்ள இழைச்சி தான் தெரியும் என்று அவசரமாக உள்ளே சென்று அடுப்பை பற்ற வைத்தாள். அம்மா, உனக்கு நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு. என்ன என்பது போல ஆவலாக பார்த்தாள். உனக்கு புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன், கலர் பிடிச்சிருக்கான்னு பாரு என்றான் புடவையை அம்மாவிடம் கொடுத்தபடியே. கலர் விடுப்பா, பெத்த புள்ள கையால் நாலு முழம் துணி வாங்கி கட்டிக்கிறது தான் பெத்தவளுக்கு பாக்கியம். ஏன்பா அதிக விலை கொடுத்து வாங்கினியோ? இல்லைம்மா, குறைச்ச விலை தான். ஏன்பா எனக்கு புடவை வாங்கிட்டு வந்தியே, உனக்கு சட்டை கேட்டாள். எனக்கு எதுக்குமா, நீ தான் ரெண்டு புடவையை வச்சுட்டு வருஷம் பூரா கட்டிக்கிட்டு இருக்க. அம்மா அதை வாங்கி இரும்பு பெட்டியில் வைத்துவிட்டு இன்னொரு பார்சலை எடுத்து வந்து மகனிடம் கொடுத்தாள். என்னம்மா இது? ஆச்சரியத்துடன் கேட்டான். போன வாரம் டவுனுக்கு சந்தைக்கு போனப்பா, அப்படியே உனக்கு பிடிக்குமேனு காப்பி கலரில் சட்டையை எடுத்துகிட்டு வந்தேன். மணிவண்ணன் நெகிழ்ந்தான். டேய் மணி, இடுப்பில் துண்டை கட்டிட்டு வந்து உட்காரேன். நல்லெண்ணெய் எடுத்து தலையில் ஊற்றி தேய்த்து விட்டாள். நீ வருவேன்னு மேலத்தெரு தம்பு சட்டிக்கிட்ட ஆளுக்கு நல்லெண்ணெய் வாங்கியாந்தேன். ஏண்டா மணி, உனக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுறதுக்கு அடம் பிடிப்பிய, வீட்டையே ரெண்டாக்கிடுவே, இப்போ ஆடாமல் அசையாமல் கல்லாட்டம் உட்காந்துருக்க, ஆச்சரியமாக இருக்கே என்றாள் தேய்ப்பதை நிறுத்திவிட்டு. இந்த வருஷம் அடம் பிடிக்காமல் உன் கையால் எண்ணெய் தேய்ச்சிக்கணும்னு ஆசையாக இருந்ததுமா, அதான். போடா போக்கத்தவனே, என் புள்ள அடம் பிடிச்சாதான்டா எனக்கு ஆசை வரும் என்று உடம்பு முழுவதும் எண்ணெய் தேய்ச்சி விட்டாள். குளிக்கிறதுக்கு வெந்நீர் போட்டிருக்கேன், பல்ல விளக்கிட்டு செத்த பொறுத்து குளிச்சிடு. சரிம்மா என்று தோட்டத்து பக்கம் சென்றான். மணிவண்ணன் வேப்பங்குச்சியை ஒடித்து பல் துலக்க ஆரம்பித்தான். மரத்துக்கடியில் இரண்டு பெரிய கோழி குஞ்சுகள் ஒரு மூடி வைத்திருந்த கூடையை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தன. ஏம்மா, கூடையை சுற்றி சுற்றி ரெண்டு கோழி குஞ்சு வந்துட்டுருக்கு? அது ஒன்றும் இல்லைடா, உனக்கு தான் இன்னைக்கு கோழி அடிக்கலாம்னு மூடி வச்சுருக்கேன். நீ நேரத்தை வளர்த்தாம சீக்கிரமாக வந்து குளி. மணிவண்ணன் என்கிற அந்த சுப்பிரமணி குளித்துவிட்டு அம்மா மஞ்சள் தடவி கொடுத்த சட்டையை போட்டுக்கொண்டான்.
தான் எடுத்த சட்டை மகனுக்கு சரியாக பொருந்தியிருப்பதை பார்க்க பொண்ணுத்தாய்க்கு சற்று பெருமையாகவே இருந்தது. சீக்கிரம் போய் பட்டாசு வாங்கிட்டு வந்து வெடிடா, நேரம் போயிட்டுருக்கு. சரி சரி, நீ புது புடவை கட்டிக்க, நான் போய் பட்டாசு வாங்கிட்டு வந்துடுறேன் என்று கிளம்ப, அங்கே சேத்தாளி எவன் கூடயாவது வாத்தை வெடிச்சிட்டு நிற்காம வெரசா வந்து சேரு என்று சொல்லி அனுப்பினாள். மணி பட்டாசு கட்டுடன் வரும்பொழுது பொண்ணுத்தாயி பெரும் சத்தத்தோடு நின்று கொண்டிருந்தாள். என்னம்மா சத்தம் போட்டுட்டு நிற்கிற என்றான் மணிவண்ணன் ஒன்றும் புரியாமல். வெண்ணி தண்ணியை இறக்கி வச்சுட்டு கோழியை நனைக்கலான்னு புட்டியை திறந்து பார்த்தா பாழா போன கோழியை காணண்டா, எந்த சிறுக்கியோ வந்து திறந்து விட்டுட்டாடா. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்? என் பிள்ளைக்கு ஆசையாக கோழி அடித்து குழம்பு வச்சு கொடுக்கணும்னு நினச்சேனே, இப்படி பண்ணி விட்டாள்களே என்று புலம்ப ஆரம்பித்தாள். அம்மா நீ முதல்ல உள்ளவா, சத்தம் போட்டு ஊற கூட்டாத, நான் தான் கோழியை திறந்து விட்டேன் என்றான் மெதுவாக. என்னது, நீ தான் திறந்து விட்டியா? ஏண்டா உனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருச்சா? ஏண்டா அது மாதிரி பண்ண மடப்பயல என்றாள். அம்மா நீ என் மேலே பாசம் வச்சிருக்கியா இல்லையா முதல்ல சொல்லு. ஏன்டா இப்படி கேட்டுட்ட? நீ வர்றேன்னு கடுதாசி போடுறதுக்குள்ளேயே சோறு தண்ணி இல்லாமல் வாசலே பார்த்துட்டு இருக்கேன்டா நான். சரிம்மா, என் மேலே நீ இவ்வளோ அன்பாக இருக்கிய, உன்னை என்கிட்டருந்து யாராவது பிரித்தா நீ சும்மா இருப்பியா? மென்னியை திருகி போட்டுற மாட்டேன் என்றாள். அது மாதிரி தாம்மா கோழி ஆடு மாடு எல்லாத்துக்குமே அது அது பிள்ளைங்க மேலே பாசம் வச்சுருக்கு. நீ என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கேன்னு சொல்ல முடியுது, அந்த கோழி அது குஞ்சுங்க மேலே உள்ள எவ்வளோ பாசம் வச்சுருக்குன்னு உங்ககிட்ட அதால் சொல்ல முடியல. டேய் என்னடா சொல்கிற? அதிர்ச்சியாகி பார்த்தாள். நீ கோழியை இன்னும் பிரிச்சே விடலை குஞ்சியை, அதுக்குள்ளே அந்த கோழியை தூக்கி நீ கூடையில் மூடி வச்சுருக்க. அந்த கோழியோட ரெண்டு குஞ்சு கூடையை சுற்றி சுற்றி வந்ததை நான் பார்த்தேன். தாயும் குழந்தைகளையும் பிரிக்கக்கூடாதுன்னு கோழியை திறந்து விட்டேம்மா. என்னை பிரிஞ்சு நீ தவிச்சிட்டு இருந்தப்ப சோறு தண்ணி இல்லாமல் வாசல்லே பார்த்துட்டு இருந்தேன்னு சொன்னல. ஆமாண்டா, நீயே சொல்லு, ஒரு தாயே இன்னொரு தாயோட குழந்தைக்கு துரோகம் செய்யலாமா? உன்னை நான் தேடி வந்த மாதிரி தானே அந்த குஞ்சுகளும் அந்த தாயை தேடி தேடி சுற்றி வந்துச்சு. பொண்ணு தாயி ஒரு நிமிடம் அதிர்ச்சி அடைந்தவள் நிதானமாகி தன் மகனை அப்படியே கட்டிப்பிடித்து கொண்டாள். அதே சமயம் தோட்டத்தில் இரண்டு குஞ்சுகளும் தாய் கோழியுடன் மகிழ்ச்சியாக விளையாடி கொண்டிருந்தன.